ஏய், நீயும் ஒப்பாரி வச்சுன்னு வர, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகல.
நான் இனிமே அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். ஒரேடியா வந்துட்டேன்.
கோதை, என்ன சொல்ற நீ?
ஆமாண்ணா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா மாமியார்காரே விட மாட்டேங்கிறா. நீ போய் சொல்ற, உன்னை வேண்டான்னு ஒதுக்குனப்போ உன் அண்ணனை விட்டு என் பையன் மனச மயக்கி தானே இந்த வீட்டுக்கு வந்தேன்னு என்ன கேவலமா பேசுறா. இனிமே நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்.
ஓஹோ, இதுவும் இவரோட திருவிளையாடல் தானா? போதுமா? இப்ப கோதா வாழ வட்டியே வந்து நிக்கிறா. ஏண்டா அந்த ராஜா விட்டா உலகத்துல நமக்கு வேற மாப்பிள்ளையே கிடைச்சிருக்க மாட்டானா? நான் அன்னைக்கே சொன்ன இந்த சம்மந்தம் வேண்டான்னு, யாரும் கேட்கலையே. உன்னால ஒரு பிரச்சனை இல்ல, மேல மேல பிரச்சனை தான். சொல்லு, இன்னும் என்ன செய்ய போற?
போதும், நிறுத்துங்கடா. என்னடா ஆளாளுக்கு இவனை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? இவன் என்ன கொலை குத்தமா செய்துட்டான்?
அம்மா அது இல்லம்மா. அவ
பேசாதடா. நீ எல்லாம் கேள்வி கேட்கிற அளவுக்கு இவன் ஒன்னும் குறைஞ்சு போயிடல. உன் மனசுல இருக்கிற வஞ்சத்தை திட்டி தீத்துக்கிறியா? ஏண்டா யானை இழைச்சா எலிக்கு கொண்டாட்டம் இல்ல? இத பார், இது எனக்கும் கண்ணனுக்கும் உள்ள பிரச்சனை. இதுல பாதிக்கப்பட்டது நான் தான், நீங்க யாரும் இல்ல. இத நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க உள்ள.
அப்ப கோதை வந்து நிக்கிறாளே, அதுக்கு யார் காரணம்?
இது ஒண்ணும் புதுசு இல்ல. மாமியார் மருமக சண்டை எப்பவும் இருந்துகிட்டு தான் இருக்கும். நீங்க போங்க உள்ள. நீ ஏண்டி நிக்கிற? எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், போ உள்ள.
வா.
கண்ணா, இப்பவும் உன்னை யாராவது ஏதாவது தப்பா பேசினா என்னால தாங்கிக்க முடியலடா. உன்னை சுமந்த வயித்துல நெருப்ப வச்ச மாதிரி இருக்கு. நான் பெருமாள் மேல கூட அவ்வளவு நம்பிக்கை வச்சதில்ல, ஆனா உன் மேல வச்சிருந்தேன். சொல்லு, ஏன் அப்படியெல்லாம் நடந்துட்ட? காரணம் இல்லாம நீ அப்படியெல்லாம் செய்ய மாட்ட. சொல்லு, ஏன் சத்தியத்தை மீற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்தது?
அம்மா, சத்தியத்தை விட உயிர் பெருசுன்னு நினைச்சிட்டம்மா. அதான் அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போயிருக்கும்போது அலமேலு அத்தையும் அங்கே வந்திருந்தா. உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், மறுநாளும் கோயிலுக்கு வான்னு சொன்னான்.
நான் போயிருக்க மாட்டேம்மா. ஆனால் முக்கியமான விஷயம் உன்கிட்ட பேசியே ஆகணும், இல்லைன்னா இங்கே எத்தனை உயிர் போகும்னு சொல்ல முடியாதுன்னு சொன்னான். அதான் சத்தியத்தை மீறி கோயிலுக்கு போக முயற்சி பண்ணேன். அன்னைக்கு ஆடிக்கு கோதை வந்திருந்ததுனால கோயிலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுது. நான் போகிறதுக்குள்ளே அங்கேருந்து அலமேலு அத்தை கிளம்பி போயிருந்தா. அதான் என்ன விஷயம் கேட்கலான்னு வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன். அது தப்பாயிடுதுமா.
எனக்கு தெரியும்டா, எனக்கு தெரியும். நீ தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு நன்னா தெரியும். ஆனா இவ்வளவு நடந்தும் அந்த அலமேலு வாழ திறந்தாளா? திறக்க மாட்டாடா. அதனாலதான் அந்த ஆத்து சகவாசமே வேண்டான்னு நான் சொன்னேன். கண்ணா, உனக்கு என் மேல கோவமாடா? என்ன மன்னிச்சிடுறா கண்ணா. உன்னை ரொம்ப திட்டிட்டேன்ல. என்னால முடியலடா. என்னை தாங்கி இருக்கிற பூமி திடீர்னு சரிஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் நீ லெட்டர் எழுதின, போன் பண்ணினு கேட்டதும் இருந்ததுடா. அதுல நிலை இல்லாம பேசிட்டேன்டா.
என்னம்மா இது?
கண்ணா, நம்ம மாத்துல என்னென்னவோ நடக்குதுடா. எனக்கு மனசே சரியில்லை. அப்பா கும்பகோணம் கிளம்பும் போது கூட சகுனம் சரியில்லாம பெருமாள் போட்டோ கீழே விழுந்து உடஞ்சுடுத்து. எனக்கு பதட்டமா இருக்குடா. அப்பாவை எப்படியாவது காண்டாக்ட் பண்ணி உடனே வர சொல்லு. கோதை வேற ஏதோ பிரச்சனையோட வந்திருக்கா. பெருமாளுக்கு திருக்கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு என் மனசுக்கு தோன்றது. அப்பாவை உடனே வர சொல்றியா?
சரிம்மா.
சரி, நீ சாப்பிட்டிருக்க மாட்ட, வந்து சாப்பிடு.
வேண்டாம்மா, எனக்கு பசிக்கல.
நானும் சாப்பிடலடா.
சரி வா.
நான் என்ன போக வேண்டாம் நான் சொன்னேன்? நீ வந்த உடனே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போன்னு சொன்ன, அது தப்பா? ஹம், சரி, நீ வரத்துக்கு லேட் ஆகும்னா ஒரு ஃபோன் பண்ணிட்டு சொல்லிட்டு போலாம்ல. எல்லாம் பணம் இருக்கிற திமிரு. இதுக்கு தான் நான் அன்னிக்கே சொன்னேன், பணத்திமிரு புடிச்ச குடும்பம்னு. நான் ஏதோ பொண்ணு சாந்தமா இருக்காளேன்னு நினைச்சேன். அவ அப்பா குணம் அப்படியே இருக்கு.
ஏண்டி எதுக்கு பழசெல்லாம் பேசிட்டு இருக்க? ஏதோ கோதா அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டதும் பதறி அடிச்சுட்டு போயிருக்கா, அதை போய் பெருசுபடுத்தின்னு இருக்கியே.
இப்படிதான் அன்னைக்கு லேசா தலைவலின்னு அவ அம்மா படுத்ததும் இவன் கூப்பிட்டு வரல. இவன் என்னடான்னா பொண்டாட்டிய காப்பாத்துறதுக்கு அவ தாம்பரம் போயிருக்கிறதா பொய் சொன்னா. என்ன ஆச்சு? அடுத்த நாளே பத்மஜா தெம்பா வந்து நிக்கிறா. அதையும் விட்டுருவோம். நம்ம வீட்ல யார் பேச்ச அவ மதிக்கிறா? ஒண்ணு புருஷன் பேச்ச மதிக்கணும், இல்ல மாமியார் என் பேச்ச மதிக்கணும். ரெண்டும் இல்ல. இந்த வீட்டை விட அவளுக்கு பிறந்த வீடுதான் முக்கியமா போச்சு.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லடா. உங்க அம்மாவுக்கு ஒண்ணுன்னா நீ எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வரமாட்டியோ? அப்படிதான் கோதையும் போயிருக்கா. நாளைக்கே நீ ஒரு ஃபோன் பண்ணா கிளம்பி வரப்போறா.
அவன் எதுக்கு போன் பண்ணணும்? ராஜா, அவளா வந்தா வரட்டும், நீயா எதுவும் போன் பண்ணாத.
அம்மா சொல்றதுதான் கரெக்ட். என்னதான் தலை போற அவசரமா இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிட போகுது? ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. ஏன் அம்மாவுக்கு கொடுக்காத முக்கியத்துவம் அவங்க அம்மாவுக்கு கொடுக்கறான்னு சொல்லி சீப்பா சொல்லல. அவங்க அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக இங்க இருக்கிறவள முக்கியம் இல்லைன்னு நினைக்கிற பாரு, அதைத்தான் கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும். அவளா வந்தா வரட்டும், இல்ல அங்கேயே கிடக்கட்டும்.
டேய் ராஜா. ம்.
சூர்யா, வந்துட்டேன் சூர்யா.
என்ன சார் இது? மதியானம் ரொம்ப ஃபீவரிஷா இருந்தது, இப்ப அப்படியே ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
சொந்த மண்ணுக்கு வந்துட்டான்லம்மா, அதான் அவன் மனசு குளிர்ந்துருக்கு. அந்த குளுமை அவன் உடம்புலையும் தெரியுது.
ஏன் சார், என்னதான் படிப்பு, பணம், அந்தஸ்துன்னு சிட்டில இருந்தாலும் இங்க கிடைக்கிற நிம்மதியும் சந்தோஷமும் அங்க கிடைக்கிறது இல்லல்ல.
உண்மைதாம்மா, உலகம் பூரா சுற்றினவங்களுக்கு கிடைக்காத நிம்மதி இதுதான் உலகம்னு இங்கே இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். நகர வாழ்க்கைங்கிறது நரக வாழ்க்கைன்னு சொல்கிறது உண்மைதாம்மா.
பசுமடத்துக்கு இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் இருக்குமா?
இன்னும் ஏழு கிலோமீட்டர் இருக்குமா.
ஓ, எப்போ விடியும்? சின்ன வயசுல பார்த்த கும்பகோணத்தை எப்ப பாப்போன்னு ஆசையா இருக்கு.
எனக்கும் கண்ணப்பனுக்கு எப்போ விடியும், அவனை மறுபடியும் பழைய கண்ணப்பனா எப்போ பார்ப்போம்னு ஆசையாக இருக்குமா.
நாளைக்கு காலையில விடியலே நமக்கு ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் கொடுக்கறதா அமையும்.
வாடா சுந்தரம், சாயங்காலமே வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
வணக்கம்.
வணக்கம்மா. ஏதாவது பிரச்சனையா?
வழியில் ஒரு போராட்டம், ரோடையே பிளாக் பண்ணிட்டா.
கண்ணப்ப தூங்கிட்டானா?
சரண்யா, ஜாகிரதையா அழைச்சின்னு போமா.
உள்ள கூட்டு போமா.
ஆ.
டேய் சுந்தரம், கண்ணப்பன் ஏதாவது பிரச்சனை பண்ணானா?
பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சந்தோஷமாக தான் வந்தான் அவன்.
நான் பயந்துட்டே இருந்தேன்டா.
நீங்கள் எதுக்கு பயப்படுறீள்? நான் தான் கூட வரேனே இல்லையோ.
டேய் சுந்தரம், நீ எனக்கு எவ்வளவு தைரியம் சொன்னாலும் எனக்கு என்னமோ ரொம்ப பயமாவே இருக்குடா.
தைரியமாக இருங்கோ, ஒன்றும் ஆகாது. அது சொல்ல மறந்துட்டேனே, இவ தான் புதுசாக வந்திருக்கிற டாக்டர், பேர் சரண்யா. நம்ம ஹெட்மாஸ்டர் விஸ்வநாதனோட பொண்ணும்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா.
கண்ணப்பனை குணப்படுத்துறதுல என்ன காட்டிலும் ஆர்வமும் அக்கறையும் ஜாஸ்தி இவளுக்கு.
சாமி, இந்த போட்டோல இருக்கிற கோவில் எங்க இருக்குன்னு தெரியுமா?
பக்கத்துல இருக்கிற ஓலப்பாடின்ற கிராமத்துல இருக்கிற பெருமாள் கோவில் அது.
கண்ணப்பன் அங்கிள் எப்பவும் இந்த போட்டோவை கையில வச்சிட்டு இருக்காருன்னா இந்த போட்டோ ஏதோ ஒரு விசேஷத்துலயோ இல்ல சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கிறப்போ எடுத்திருக்கணும். இத பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியாதும்மா.
இந்த கோவிலுக்கு அழைச்சிட்டு போனா கண்ணப்பன் அங்கிள் கியூர் ஆயிடுவாருன்னு நான் நம்புறேன்.
காலையில பாத்துக்கலாமா. பயணம் பண்ணி வந்திருக்க, களைப்பா இருப்ப, நீ போய் தூங்குமா. ஆமா, சாப்பிட ஏதாவது தயார் பண்ணட்டுமா?
இல்ல சாமி, நாங்க வர வழியிலேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். கண்ணப்பன் அங்கிளை பத்தி முழு விவரமும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா என்கிட்ட சொன்னீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும்.
சொல்றேம்மா, இப்ப நீ போய் தூங்கு.
சரி சாமி, காலையில பாப்போம்.
சுந்தரம், கொஞ்சம் இப்படி வா. சுந்தரம், கண்ணப்பனை நீ சென்னையிலேருந்து கூட்டிட்டு வரேன்னு சொன்னப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா இப்போ எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
ஏன் சுவாமி?
சுந்தரம், இந்த பொண்ணோட நம்பிக்கையும் சுறுசுறுப்பையும் பார்க்கும்போது கண்ணப்பன் நிச்சயம் குணமாயிடுவான்னு தோணுது.
அதுக்காகத்தானே சுவாமி வந்திருக்கோம்.
அது நடக்கக்கூடாதுடா. அதனால உனக்கு தாண்டா ஆபத்து.
தெரியும், தெரிஞ்சுதான் கூட்டின்னு வந்திருக்கேன். ஒரு அழிவில் தான் இன்னொரு ஆரம்பம் இருக்கு.
சுந்தரம், கண்ணப்பனை பொறுத்த வரைக்கும் அவன் எல்லாமே முடிஞ்சு போனவன்டா. ஒரு தனி மரம். உனக்கு அப்படி இல்லை. காலையில நீ எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி மறுபடியும் அவனை சென்னைக்கே கூட்டிட்டு போயிடுறா. உன்னால முடியலன்னா சொல்லு, நான் எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறேன்.
வேண்டாம் சுவாமி, எது நடந்தாலும் நடக்கட்டுங்கிற முடிவோடு தான் நான் வந்திருக்கேன்.
விட மாட்டேன், நான் அப்படி விட மாட்டேன். இது வரைக்கும் பெருமாள் கிட்ட எல்லாரையும் நல்லா வை அப்படின்னு தான் நான் வேண்டிட்டு இருக்கேன். நாளைக்கு முதல் முறையா அந்த கண்ணங்கிட்ட கண்ணப்பன் குணமாக கூடாதுன்னு வேண்டிக்க போறேன். ஆனா அது அவ்வளவு நல்லது இல்லைன்னு அந்த கண்ணனுக்கும் தெரியும். கண்ணா,
கண்ணா, என்னடா பண்ணிட்டு இருக்க? வழக்கமா இத்தனை நேரம் குளிச்சுட்டு சந்தியாவந்தனத்தெல்லாம் முடிச்சுட்டு பூஜையும் முடிச்சிருப்ப. இப்ப என்னடா ஒண்ணுமே பண்ணாம படுத்துட்டு இருக்கே.
மனசு ஒரு நிலையில இல்லை தாத்தா, ரொம்ப குழப்பமா இருக்கு.
பல பிரச்சனைகளை ஒன்னா போட்டு யோசிச்சா குழப்பமா தான் இருக்கும். ஆனா நாம தான் ஒரு பிரச்சனையா எடுத்து யோசிச்சு அதை சால்வ் பண்ணணும்.
மற்ற பிரச்சனைலாம் விட்டுறலாம், கோதை பிரச்சனை தான் பெருசாக இருக்கு.
அதுக்கு இப்படி போய் ஆகாசத்தை பார்த்து படுத்துட்டு இருந்தா சால்வ் ஆயிடுமா? யார் மேல தப்பு இருக்குங்கிறத கண்டுபிடி, அவளை கூப்பிட்டு பேசு. இதை பாரு, பிரச்சனை யார் வேலை இருந்தாலும் கடைசியில பாதிக்கப்பட போறது என்னமோ நம்ம கோதையோட வாழ்க்கை தான். அதனால நாம தான் கொஞ்சம் இறங்கி போகணும்.
எப்படி போய் பேசுறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இப்படி யோசிச்சுட்டு இருந்தா நாள் ஓடிடும், அப்புறம் விரிசல் தான் அதிகமாகும். அதனால இதை உடனே சால்வ் பண்ணணும். வா போலாம், வா வா.
இந்தா காஃபிய சாப்பிட்டுட்டு நன்னா ரெஸ்ட் எடு. நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். எப்படி இருந்த பொண்ணு இப்படி இழைச்சு போயிட்டியே. அவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா உன்னையே எல்லா வேலையும் செய்ய சொல்லுவா. இப்போதைக்கு நீ அங்க போக வேண்டாம். இவ்வளவு நாள் அவள்லாம் உட்காந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்தா இல்லையா? இனிமே அவள்லாம் குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யட்டும். அப்பதான் உன்னோட அருமை அவளுக்கு புரியும். சரி சரின்னு விட்டா ரொம்ப தான் ஆடுறாளே. அவளுக்கு நாம எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டோம்? இந்த ஆத்துல உனக்கு என்ன குறை? மூணு வேளையும் நன்னா சாப்பிட்டுட்டு இங்கே இரு. உன் ஆத்துக்காரர் என்னண்ட வந்து, மாமி மாமி எங்க அம்மா பண்ணினது தப்புதான், கோதை மேல எந்த தப்பும் இல்ல, கோதையை நான் நன்னா பாத்துக்கிறேன்னு எனக்கு உறுதி கொடுக்கட்டும், அப்புறம் நான் உன்னை அனுப்பி வைக்கிறேன்.
கண்ணா, உங்க அம்மா முடிவு சரியில்லை. இதனால பாதிக்கப்பட போறது கோதை தான். இது ஆபத்து. நீ உடனே மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் பேசு.
இப்போ வேணாம் தாத்தா, அம்மா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் ஆகிட்டு இருக்கா. ருக்கு ஆத்து பிரச்சனையும் இப்போ தான் மறந்துன்னு வரா. மாப்பிள்ளை ஆத்துக்கு அம்மாவுக்கு தெரிஞ்சும் போக முடியாது, தெரியாமல் போனாலும் ஆபத்து. அதனால் அம்மா போக்கிலேயே போய் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்.
முயற்சி பண்ணி கொஞ்சம் உருவத்தை மாத்திருக்கேன். அடுத்து மனச.
ஆ ஆ ஆ அங்க லக்ஷ்மி கட்டி போட்டிருந்துச்சு இல்லையே?
லக்ஷ்மிங்கிறது யாரு சாமி?
பசுமாடுமா, அதுகிட்ட கண்ணப்ப ரொம்ப பாசமா இருந்தான்.
Is it?
ஆ இங்க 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 அது இங்க அங்க கயிறு கட்டில் இருந்துச்சே.
இங்க ஒரு கைத்துக்கட்டில் இருந்ததா?
ஆமாம்மா.
கண்ணப்பன் அங்கிள் என் கூட கொஞ்சம் வாங்களே.
எங்கம்மா கூட்டின்னு போற?
ஒரு ஃபைவ் மினிட்ஸா? வாங்க அங்கிள் வாங்க.
இங்க ஆ அங்க லக்ஷ்மி.